தற்போதைய அண்மை செய்தி, எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை தேர்வு செய்ய காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் குறித்து காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என தகவல் வெளியான நிலையில் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்க ராகுல் காந்தியை பரிசீலிக்க கட்சியினர் முடிவெடுத்து வருகிறார்கள். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 232 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை தேர்வு செய்ய காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் முடிவெடுத்திருப்பதாக அண்மை செய்தி. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சி அந்தஸ்தில் அமரப்போகிறது என்பது உறுதியாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு ஆட்சி அமைக்க இன்னும் சில மணி நேரங்கள்ல உரிமை கோருவார்கள் குடியரசுத் தலைவர்களை சந்தித்து என்கிற தகவல் என்பது வெளியாக இருக்கக்கூடிய நிலையில காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி அடுத்த கட்டமாக என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளலாம் என்பது குறித்து நேற்றைய தினம் ஆலோசனை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் பலரும் கடிதங்கள் வாயிலாகவும் அதே போல அங்கு நேரலை நடைபெற்ற ஆலோசனை கூட்டங்கள் வாயிலாகவும் ஒரு முக்கியமான விஷயங்களை பரிந்துரை என்பதை செய்திருக்கிறார்கள். அது என்னவென்றால், ராகுல் காந்தி LOP என்று சொல்வார்கள், லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்று சொல்லப்படக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட வேண்டும். ராகுல் காந்தி தான் மக்களவை தேர்தலுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் பாடுபட்டவர். எனவே தேர்தலுடைய முடிவுகளும் காங்கிரஸ் கட்சிக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமைந்திருக்கக்கூடிய நிலையில அதிக மக்களவை உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இந்த முறை எதிர்க்கட்சி தலைவருடைய அந்தஸ்து வரிசையில் ராகுல் காந்தி அமர வைக்க வேண்டும் என்ற வலியுறுத்தல்களை எல்லாம் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமைக்கு தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அமர வைப்பது அல்லது முடிவெடுப்பது குறித்தான ஆலோசனையோ அல்லது முடிவுகளோ காங்கிரஸ் கட்சி தலைமையிலான நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு முடிவெடுக்கப்படும் என திட்டவட்டமாக காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை தெரிவித்திருக்கிறது. ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலுமே ஏற்கனவே கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி உள்ளிட்ட 2 மக்களவை தொகுதிகளிலும் போட்டியிட்டு பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட வேண்டும் என பல தரப்பிலிருந்தும் குரல்கள் வலுத்து வந்த நிலையில நாடாளுமன்றத்துடைய காங்கிரஸ் குழு கூட்டத்தில் ஆலோசித்து ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக நியமிப்பது தொடர்பாக முடிவு எடுக்கப்படும் என கட்சியினுடைய தலைமை தகவலாக வெளியிட்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த அரசியல் நகர்வுகள்ல பார்க்க முடிகிறது. சூர்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஷ்.